நான் தான் சகலமும். என்னை பார்க்க முடியாது, படிக்கவும் முடியாது. எனக்கு வாய் இல்லை, ஆனால் நான் ஓசை எழுப்புவேன். நான் யார்? விடை காற்று. கோயிலுக்கு போனானாம் எங்க தம்பி, தீர்த்தம் விட்டானாம் தங்க தம்பி. அது என்ன? விடை தேங்காய். முழு உலகமும் சுற்றி வரும், ஆனால் ஒரு மூலையிலே இருக்கும். அது என்ன? விடை அஞ்சல் தலை. மூன்றெழுத்து பெயராகும், முற்றும் வெள்ளை நிறமாகும். அது என்ன? விடை பஞ்சு. கழுத்துண்டு தலையில்லை, உடலுண்டு உயிரில்லை, கையுண்டு விரலில்லை. அது என்ன? விடை சட்டை. கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது. அது என்ன? விடை கரும்பு. மணல்வெளியில் ஓடுது, தண்ணீர் கேட்காத கப்பல். அது என்ன? விடை ஒட்டகம். பேசுவான் நடக்க மாட்டான், பாடுவான் ஆடமாட்டான். அவன் யார்? விடை வானொலி பெட்டி. சங்கீதம் பாடும், சல்லாபம் செய்யும், சமயத்தில் ரத்தம் குடிக்கும். அது என்ன? விடை கொசு. அடித்தால் விலகாது, அணைத்தால் நிற்காது. அது என்ன? விடை தண்ணீர். நடக்க தெரியாதவன் நட்டுவனுக்கு வழிகாட்டுகிறான். அவன் யார்? விடை கைகாட்டி. எத்தனை விடுகதைக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எந்தெந்த விடுகதைங்கிறதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.